தெய்வ சக்தியை பெற்று வாழுகிற போதுதான் ஒருவனுக்கு ஒழுக்கம் ஏற்படும். ஒருவனுக்கு அவனிடத்திலே இருக்கின்ற அந்த உயர்ந்த சக்தி பயன்படும். எல்லோரிடத்திலும் தெய்வம் உண்டு, ஆனால் எல்லோரும் தெய்வத்திடம் இல்லை. எவரிடத்திலும் தெய்வம் இல்லாமலும் இல்லை. யார் அதை அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு அது கிடைக்கிறது என பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தெய்வ சக்தி மனிதனை ஒழுக்கப்படுத்துகிறது என்பதை அவர் பேசியிருக்கிறார். இதில் என்ன சொல்கிறார் என்றால், தெய்வ சக்தி என்பது எல்லார் மனதிலும் இருக்கிறது. ஆனால் அவரவர் எண்ணங்கள் நினைப்பதை பொறுத்துதான் அந்த தெய்வ சக்தி அவர்களுடன் இருப்பதும் அவர்கள் விட்டு செல்வதும் என கூறுகிறார். தேவர் அவர்கள் மிகப்பெரிய Anmeegavathi, தெய்வ சக்தி மிகுந்தவர், முருக பக்தர். அவர் தெய்வமாகவே மறைந்தார் என்பது எல்லோருக்குமே தெரியும். இந்த தெய்வ சக்தி தான் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும், ஒழுக்கப்படுத்தும் என்பதே அப்போதே அவர் சொல்லியிருக்கிறார். அந்த ஒழுக்க நெறியை எல்லோரும் அதை கடைபிடிக்கலாம். ஆனால் சிலர் அதை நம்பிக்கை இல்லாமல் ஒதுக்கி விடுவதால் அவர்களுக்கு தெய்வ சக்தி இல்லாத போன்ற ஒரு மாயை ஏற்படுகிறது எனவும் கூறியிருக்கின்றார். ஆகவே தெய்வ சக்தி என்பது மனிதர்களிடம் இருக்கிறது, இந்த உலகில் இருக்கிறது, தெய்வமும் இருக்கிறது. அதை அவரவர்கள் பயன்படுத்திக் கொள்கிற விதத்தில்தான் அவரவர்களுக்கு தெய்வ சக்தி ஏற்படும் என கூறுகின்றார். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், தெய்வ சக்தியை பெற்று வாழ்கிற போதுதான் ஒருவனுக்கு ஒழுக்கம் ஏற்படும். ஒருவனுக்கு அவனிடத்திலே இருக்கின்ற அந்த உயர்ந்த சக்தி பயன்படும். எல்லோரிடத்திலும் தெய்வம் உண்டு, ஆனால் எல்லோரும் தெய்வத்திடம் இல்லை. எவரிடத்திலும் தெய்வம் இல்லாமல் இல்லை. யார் அதை அவர்களுக்கு அது கிடைக்கிறது என தெய்வ சக்தியும் அது மனிதனுக்கு எவ்வளவு ஒழுக்கத்தையும் உயர்வையும் தரும் என்பதையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்போதே பேசியிருக்கிறார்.